ஹாய், அதாவது காலைல பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இட்லி, சாம்பார், கார சட்னி வித் கேசரி. ஸோ இன்றைக்கி காலைல டிஃபன் பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருந்தது. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 11, 11:30 இருக்கும். அப்போது எங்கள் ரணதீரன் கூட கொஞ்சம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதோ பாருங்கள், அவன் கையில் எது கிடச்சாலும் இப்போ விளையாட ஆரம்பிச்சிட்டானா, ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆகிட்டானா. ஸோ கையில் எது கிடச்சாலும் போட்டு வாயில் வச்சிடுறது, இல்லை தன்னை தானே வந்து அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி. ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் இருக்க குழந்தைங்க, கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கிற குழந்தைங்கள்கிட்டலாம் முடிஞ்ச அளவுக்கு பொருட்கள் ஷார்ப்பான இருக்கிறதெல்லாம் வந்து கொடுக்காம, கொஞ்சம் அவங்களுக்கு கீழே வந்து அவங்க எட்டுற லெவல், எடுக்கிற லெவலில் இருக்க பொருள்லாம் கொஞ்சம் பாதுகாப்பான பொருளாக பார்த்துட்டிங்கன்னா வச்சா ரொம்ப நல்லது. ஏன்னா அதை நினச்சி நம்ம ஃப்யூச்சரில் ரொம்ப வருத்தப்பட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் சேஃப்டியாக குழந்தைங்கள பார்த்துக்கணும், அதுதான். ஸோ அப்புறம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மதியம் லஞ்செல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் 3:30 4 நியரஸ்ட் இருக்கும், அப்படியே வெளியில் கிளம்பியாச்சு. இங்கே பாருங்களேன், எங்கள் வீட்டில் ரோஸ் பூத்துருக்கு. அப்பப்போ அத்தி பூத்த மாதிரி 1 2 பூக்குது. ஏன்னா இந்த வெளியில் இந்த மேய்க்க ஓட்டிகிட்டு போகிற ஆடெல்லாம் அப்படியே கடிச்சு மொட்டை மொட்டையாக்கி விடுதா. ஸோ அதில் தப்பிச்சு 1 2 இது மாதிரி முளைக்கிது. ஸோ அதுக்கப்புறம் இதுதான் எங்கள் ஊரோட அக்ரஹார தெரு. 1 2 ஃபேமிலி தான் இருக்காங்க, எல்லோரும் வெளி ஊர்களுக்கு போயிட்டாங்க. ஸோ இப்போது நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் ஊர் ரேஷன் கடைக்கு தான் போகிறோம். மந்த்லி மந்த்லி இந்த ரேஷன் திங்ஸ்லாம் வாங்குவோம் இல்லையா, ஸோ அது வாங்குறதுக்கு தான் போகிறோம். ஸோ அப்படியே போகிறப்ப பார்த்துட்டிங்கன்னா அந்த லொக்கேஷன்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா க்ரீனிஷாக இருக்குமா. சரி ஓகே, ஒரு வீடியோவாக எடுத்துடலாம். ஏன்னா எப்போ பாரு உள்ளார வந்து கிச்சன்லேயே கொண்டை போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டு நிற்கிறதே தான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வெளியில் போகிறதையும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்கள் ஊரை பற்றி ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு சொல்லி தோணுச்சு. அதுதான் அப்படியே காட்டிகிட்டு இருக்கேன். அப்படியே போகிற வழியில் இந்த நவாமரம் அதை வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வலையெல்லாம் கட்டி அதில் விழுற பழத்தை சேகரித்து அப்படியே சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் ரேஷன் கடைக்கு முன்னாடி வீடுல வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மயில் நின்றுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கீழே வந்து அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். ஸோ அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே மேலே பறந்து போய் நின்றுட்டு எப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்குறாங்க பாருங்கள், அப்படியே எல்லாத்தையும் வந்து நோட்டை விடுற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துல வந்து அழகாக ஒரு காக்கா வந்து உட்காந்துச்சு. அந்த காக்காவும் மயிலும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற மாதிரி அந்த ஆங்கிள் இருக்குது பாருங்கள், அதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த வியூ நல்லா இருந்துச்சா. ஸோ அப்படியே அந்த வீடியோலாம் அப்படியே கவர் பண்ணிக்கிட்டு சரி ஓகே ரேஷன் கடைக்கு போகலான்னு வண்டி எடுக்கலான்னு பார்த்தா அப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கூட்ஸ் ட்ரெயின் வந்து போயிட்டு இருந்தது. அதாவது எங்கள் ரேஷன் கடை வந்து பார்த்துட்டிங்கன்னா திருச்சி டு கரூர் பைபாஸில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே பைபாஸ், அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ரயில்வே ட்ராக். ஸோ அங்கே பாருங்கள் கூட்ஸ் வண்டி போயிட்டுருக்கு பாருங்கள்.
ஸோ அப்படியே உங்களுக்காக அதை காமிக்கலான்னு சொல்லி வீடியோ கவர் பண்ணேன். ஸோ அவ்வளோதான். அப்படியே எங்கள் ஊர் ரேஷன் கடைக்கு வந்தாச்சு. இதுதான் எங்கள் ஊர் ரேஷன் கடை. ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ரேஷன் கடைக்கு வெளியிலே பார்த்துட்டிங்கன்னா அந்த நவா மரம் இருக்குது. ஸோ அதில் லக்கா லக்கான்னு, அதாவது பெரிய பெரிய லட்டு மாதிரி வந்து பழங்களாக இருந்தது. ஸோ ஆனால் அதில் வலை காட்டாமல் இருக்கும், எல்லாம் கீழே பொத்து பத்துன்னு விழுந்து ஒன் சைடு ஃபுல்லாக டேமேஜ், மணல் இருக்கிறனால அதை சாப்பிடவும் முடியாது. ஸோ பார்க்க தான் முடிஞ்சுது. கை கெட்டினது வாய் கெட்டலையேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மரத்துக்கடியிலே இந்த நவாப்பழம் கடை ஒன்று இருந்தது. சரி ஓகே, அந்த பழத்தை தான் நம்மளால் சாப்பிட முடியல, சரி இதையாவது வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருக்காங்க பாரு அந்த குட்டி படி 30 ரூபாயாம். ஸோ நம்மளுக்கு வந்து சோதனை இது. ஏன்னா சும்மாவே ஓஸ்லேயே வந்து எங்கள் அம்மாச்சி கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க, சாப்பிடுவோமா. ஸோ காசு போட்டு வாங்கி சாப்பிட்ற நிலமா வந்திருக்குதே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அதை வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் ரேஷன் கடைக்கு அப்படியே உள்ளார என்ட்ராயாச்சு. எங்கள் அம்மா வாங்குறதுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் பேர் இருக்காங்களா, ஸோ அதனால் எங்கள் அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே ரேஷன் கடையோட அந்த மாடிக்கு வந்து போயிட்டேன். ஸோ அந்த மாடிக்கு போயிட்டு அப்படியே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியே என் பழைய நினைவுகள் ஞாபகம் வந்துச்சு. அதாவது இந்த புளிய மரத்தில் இருக்கக்கூடிய அந்த புளியம்பூவு, புளிய தலையோட அந்த கொழுந்து, அந்த பிஞ்சு புளி, அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4th 5th படிக்கையில் சாப்பிட்ருக்கேன், அந்த ஞாபகம் இருக்குது. ஸோ அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சு. சரி நான் அதை பறித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இதில் இன்னொன்று செம்பழம்னு ஒன்று இருக்கும், நல்லா பழுக்காமலும் காயாக இல்லாமலும் ஒரு மீடியம் ஸ்டேஜில் இருக்கும். ஸோ அதை சாப்பிட்டா இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது சாப்பிட்றதுக்காக எனக்கு வந்து கொடுத்து வைக்கல. ஸோ அந்த பிஞ்சும் பூ இருந்துதா, ஸோ அதை சாப்பிடும்போது லைட்டாக புளிப்பு துவர்ப்பு இருக்கும். ஸோ அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டு இதுதான் அந்த ரேஷன் கடையோட மாடி. ஸோ நான் நிற்கிறது ஓல்டு பில்டிங், பக்கத்தில் வந்து அந்த நியூ பில்டிங் வந்து கட்டியிருக்காங்க. அது வந்து குடோன் மாதிரி யூஸ் பண்ணுவாங்களாட்டுறதுக்கு. ஸோ அப்படியே எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். சரி ஓகேன்ட்டு இறங்கலான்னு பார்த்தா மரத்து மேலே மயில் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே அதையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து பார்த்துட்டிங்கன்னா கீழே இறங்கியாச்சு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ரேஷன் பொருட்களை வாங்குவீங்களா? அப்படி வாங்கினாலும் அதை யூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த ரேஷனில் போடுற ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இட்லிக்கு மெயினாக அதுதான் போட்டு நாங்கள் இட்லி மாவு வந்து பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் ரேஷனில் கொடுக்குற எல்லா பொருளுமே யூஸ் பண்ணுவோங்க. எல்லாமே எங்களுக்கு ஓகேவாக தான் கிடைக்கும். கொஞ்சம் நாட் ஓகேவாக இருக்கிறத மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோமே தவிர மீதி எல்லாமே நல்ல பொருளாக இருக்கும் போது அதை யூஸ் பண்ணுறதுலாம் தப்பே இல்லை. இது கூட கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.